Hello friends, welcome back to Kritha Mom's Kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான பட்டாணி பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அதில் உள்ள பெனிஃபிட்ஸ்லாம் பார்த்துடலாம். Prevent from stomach cancer, high protein இருக்குது, பிளட் சுகரை ரெகுலேட் பண்ணும், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது, லிவர் ஃபங்க்ஷனை சப்போர்ட் பண்ணும், immune booster, low calorie, high fibre, high energy, anti ageing. இதில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிறனால நம்ம வீக்லி ஒன்ஸ் ஆர் டுவைஸ் வந்து எடுத்துக்கலாம். காஞ்ச பச்சை பட்டாணியை ஓவர் நைட் வந்துட்டு வாஷ் பண்ணி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. குக்கர்னால் 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். வாங்க என்னென்னு பார்த்துடலாம். 10 சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, கொஞ்சம் போல் தேங்காய், ஒரே ஒரு கிராம்பு, இதெல்லாம் மிக்சியில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் வெங்காயம் பேஸ்ட் அதை வந்து ஆட் பண்ணிடலாம். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க. வதக்கிட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம வீட்டிலே அரைச்சா குழம்பு மிளகாய்த்தூள் அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. பச்சை வாசம் போய் லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்ச பட்டாணியை அதில் சேர்த்துக்கலாம். பட்டாணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதே மசாலாவை ரெடி பண்ணிவிட்டு நம்ம கருப்பு சுண்டல் இல்லை வெள்ளை சுண்டல் எது வேணால் சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். eveningsnacks கூட அதை வந்துட்டு ஒரு சுண்டல் ரெசிபி மாதிரி கிட்ஸுக்கு கொடுக்கலாம். ஆல்ரெடி நம்ம பட்டாணியில் உப்பு போட்டு வேக வச்சனால கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் வேணும்னா இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நம்ம சப்பாத்தி கிச்சு சாப்பிட்லாம். இல்லை கொஞ்சம் பொரியல் மாதிரி ஆகணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி வற்றினதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். ஆமாம், பட்டாணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. இந்த பட்டாணி பொரியல் சாம்பார், ரசம், தயிர் சாதம், லெமன் சாதம், புளியோதரை எல்லாத்துக்குமே அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் சிம்பிள் ரெசிபிக்கு கிருத்தா மாம்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.